இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Sathyaprabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் amstrong கொலை வழக்கு ஒரு திடீர் திருப்பமாக மாறி இருக்குது.
அண்ணா. வணக்கம்ண்ணே.
அதிமுகவை சேர்ந்த மலர்கொடி அப்படின்னு ஒரு வழக்கறிஞரை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம அஞ்சலை அப்படின்னு bjp மகளிர் அணி மாவட்ட செயலாளர், சென்னை பகுதியை சேர்ந்தவர், அவர் தலைமறைவாக இருக்கிறார். அவரையும் வந்து கைது செய்யறதுக்காக போலீஸ் தேடிக்கிட்டு இருக்குது. ஹரிகரன் ஒருத்தரை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அவர் தான் மலர்கொடியையும் சிக்க வச்சிருக்கிறார். அவர் மூலமாக பணம் நிறைய டிரான்சாக்சன் நடந்திருக்குது. வங்கிகள் மூலமாகவே துணிச்சலாக பணத்தெல்லாம் வந்து டிரான்சாக்சன் பண்ணுவாங்க. இது மாதிரி இல்லீகல் வேலைகளை செய்யறதுக்கு தனியாக தான் பணம் கொடுப்பாங்க, கையில இருந்து கொடுப்பாங்க. ஆனால் வங்கிகள் மூலமாகவும் துணிச்சலாக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு முதல்ல arudhra சொன்னாங்க, ஆற்காடு சுரேஷ் சொன்னாங்க, பழி வாங்குற நோக்கம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ திடீர் ட்விஸ்டாக அதிமுகவுடைய தொடர்பு, bjp தொடர்பு அப்படின்றதெல்லாம் உள்ள வருது. எப்படி பார்க்குறீங்க?
ஆனா bjp தொடர்பு வந்து திடீர்னு வரலன்னா, எப்ப அந்த arudhra சம்பந்தப்பட்ட விஷயம் வந்துச்சோ அப்பவே வந்து bjp தொடர்பு வந்துச்சு. நாம வந்து அந்த அன்னைக்கே பேசணும். அதாவது திரு amstrong அவர்களுடைய கொலை நடந்த அன்னைக்கே பேசணும். இதுல ஆற்காடு சுரேஷனுடைய ஆசை காதலி, அந்த அம்மா பேர் அஞ்சலை, அந்த அம்மா வந்து பெரிய தாதா, கஞ்சாய் வியாபாரி, அவங்க பாஜக மாவட்ட பொறுப்புல இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு இதுல சம்பந்தம் இருக்கு, தொடர்பு இருக்கு. அந்த அம்மாவை வந்து கைது செய்யணும், விசாரிக்கணும். நாமளும் நம்ம சேனல்ல பேசியிருந்தோம். ஆனா வந்து காவல்துறை இன்னைக்குதான் அந்த அம்மாவை வந்து, அதாவது இன்னைக்குன்னா இந்த வந்து இது 2-3 நாளா தான் அந்த அம்மாவை வந்து கைது செய்யறதுக்காக காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதை நம்ம ஒரு பக்கம் பாக்குறோம். அஞ்சலையினுடைய பெயரும் ஆருத்ராவின் பெயரும் என்னைக்கு அடிபட்டுச்சோ அன்னைக்கே பாஜக உள்ள வந்துருச்சு. இந்த கொலையில பாஜகவின் பங்கு பெரும் பங்கு இருக்கு அப்படின்னு நாம அன்னைக்கே பேசியிருக்கோம்ல. இன்னைக்கு புதுசா வந்த பங்கு என்னன்னா அதிமுக பங்கு. அந்த அதிமுகவினுடைய பங்கு எப்படி வருதுன்னா, அந்த கட்சியினுடைய மயிலாப்பூர் தொகுதியினுடைய இணை செயலாளராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் மலர்கொடி வந்து எப்ப இந்த வழக்குல வந்து உள்ள வந்தாங்களோ, அவங்களுடைய பெயர் உள்ள வந்ததும் அவர்கள் அந்த அம்மா எப்ப கைது செய்யப்பட்டாங்களோ அப்ப வந்து அதிமுகவினுடைய பெயர் இதுக்குள்ள வந்துருச்சு. இந்த கொலையில பெரும் பங்கு அதிமுகவுக்கு இருக்கு. இப்ப அந்த அம்மா எப்படி வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும்னு, அதாவது ஃபர்ஸ்ட் இந்த அம்மா யாருன்னு முதல்ல பாத்துருவோம். இந்த அம்மா யாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவங்க இந்த கொலை வழக்குல எப்படி வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த அம்மாவுடைய ஹிஸ்டரி வந்து பாத்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் சினிமாவுல வந்து பல முறை பார்த்தா அதே ரவுடிச சண்டை கதை தான். இந்த அம்மாவுடைய ஹிஸ்டரி என்னன்னா, இந்த அம்மாவுடைய வீட்டுக்கார் பேர் வந்து தோட்டம் சேகர். இந்த தோட்டம் சேகர் யாரு அப்படின்னா, போயஸ் கார்டனுக்கு ரொம்ப நெருங்கிய பழக்கத்துல இருந்தவர். இன்னும் சொல்ல போனா சசிகலா, நடராஜன், டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்களுக்கு அதாவது ரொம்ப க்ளோஸா இருந்தவர்.
இது கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு, ஆட்கடத்தல் போன்ற பல ரவுடிச வேலைகளை, சட்டத்துக்கு புறம்பான வேலைகளை செய்யக்கூடியவர், மிகப்பெரிய தாதாவா ரவுடியா இருந்தவர். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அதிமுகவில் முக்கிய புள்ளியாக இருந்த ஒரு நபர் தான் இந்த தோட்டம் சேகர். இப்ப இந்த தோட்டம் சேகரினுடைய வளர்ச்சி ஒருத்தர் பிடிக்காம போகுது. அவர் யாருன்னா அயோத்தி குப்பம் வீரமணி. அயோத்தி குப்பம் வீரமணி யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு வந்து என்கவுண்டர்ல போடப்பட்ட ஒரு ரவுடி. அந்த அயோத்தி குப்பம் வீரமணியினுடைய இடத்தில் வைத்து, இன்னும் சொல்ல போனால் இந்த தோட்டம் சேகர் வந்து அரசியல் ரீதியா அதிமுகவுல ஸ்ட்ராங்கா வருது. அங்க இருக்கக்கூடிய ரவுடிகளுக்கும் பிடிக்கல, குறிப்பாக அயோத்தி குப்பம் வீரமணிக்கும் பிடிக்கல. அப்ப இவனை ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும் பொழுது வெவ்வேறு பிரச்சனைகள் அவர்களுக்குள்ள ரவுடிசம் சார்ந்து வரும் பொழுது அயோத்தி குப்பம் வீரமணியின் இடத்தில் வைத்து ஸ்கெட்ச் போட்டு டைகர் சிவா என்கிற மயிலை சிவாவால் போட்டு தள்ளப்பட்டவர் தான் இந்த மலர்கொடியின் கணவரான தோட்டம் சேகர். அது எங்க வச்சு போடுறாங்கன்னா அதிமுகவினுடைய ஹெட் ஆபீஸ் இருக்கக்கூடிய ராயப்பேட்டையில இருந்து இவர் வந்து கார்ல 4 பேரோட வரும் பொழுது 50 பேர் வந்து மயிலை சிவா தலைமையில போய் அந்த காரை சுத்தி வளைச்சு அவரை கண்டந்துண்டமா வெட்டி கொலை செய்யறாங்க. இப்ப அந்த கொலை நடந்த ஆண்டு வந்து 2001. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா மலர்கொடிக்கும் தோட்டம் சேகருக்கும் பிறந்த மகன் வந்து அழகு ராஜாவுக்கு 5 வயசு. அந்த அம்மா வந்து சுடுகாட்டுல வந்து சத்தியம் பண்ணியிருக்காங்க அடிச்சு, என்னன்னா இந்த கொலைக்கு காரணமானவன் அத்தனை பேரையும் நான் விட மாட்டேன், ஒருத்தனை கூட நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சுடுகாட்டுல அடிச்சு சத்தியம் பண்ணியிருக்காங்க. சத்தியம் பண்ணது, அதாவது வெறும் சத்தியம் செஞ்சதோட மட்டும் நிக்காம அந்த அம்மா தொடர்ச்சியா இதனை தொடர்ந்து 2018-19 வரைக்கும் இது சம்பந்தமாக மலர்கொடி நிகழ்த்திய கொலைகள் ஏராளம், இதன் சம்பந்தமான வழக்குகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம 2019ல இப்படியெல்லாம், அதாவது அது வரைக்கும் மலர்கொடியையும் மலர்கொடியின் மகனையும் பெருசாக எடுத்துக்கொள்ளாத மயிலை சிவா நமக்கு இவர்களால் தான் சாவு இருக்கு, அப்ப இவங்களை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு ஒரு கேஸ் விஷயமா எக்மோர் நீதிமன்றத்துக்கு மலர்கொடியும் அவங்களுடைய மகன் அழகுராஜாவும் வந்துட்டு போறதை ஸ்மெல் பண்ணி இந்த வந்து மயிலை சிவா டீம் வந்து சிட்டில நடு ரோட்ல இவங்களை போடுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு நாட்டு வித்தெல்லாம் வீசி. இந்த மலர்கொடியோடைய பாதுகாப்புக்கு பின்னாடி இன்னொரு ஆட்டோல வந்த இவங்களுடைய கும்பல் வந்து எதிர்த்தாக்குதல் தாக்கியதின் காரணமாக மலர்கொடியையும் அவருடைய மகன் அழகுராஜாவையும் கொலை செய்ய வந்த அந்த கும்பல் அந்த இடத்தை விட்டு ஓடுது. இந்த பிரச்சனை ரொம்ப பெருசாகி 2021ல மலர்கொடி அழகுராஜாவின் தரப்பும் மயிலை சிவாவால் பாதிக்கப்பட்டவர்களும் ஒன்று சேர்ந்து மயிலை சிவாவை கொடூரமாக வெட்டி படுகொலை செய்கிறார்கள்.
இப்படி ஒரு ஹிஸ்டரிய, இப்படி ஒரு ரவுடிச பின்னணிய, இப்படி ஒரு கட்ட பஞ்சாயத்து பின்னணிய, இப்படி ஒரு அதிமுக பின்னணிய, இப்படி ஒரு சசிகலா, டிடிவி தினகரன், நடராஜன் என்கிற பின்னணிய, இப்படி ஒரு போயஸ் கார்டன் என்கிற பின்னணிய ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டவர் தான் மலர்கொடியும் மலர்கொடியின் குடும்பமும்.
இப்ப அவங்க மலர்கொடி வந்து ஒரு வழக்கறிஞர்லாம் சொல்றாங்களே.
வழக்கறிஞர்னா பேருக்கு படிச்சு ஏதாவது இப்ப நிறைய பேர் வாங்குறாங்க ஆந்திரா கர்நாடகால, அந்த மாதிரி படிச்சு வாங்கியிருக்கலாம். இல்லைன்னாக்கா இங்கேயே கூட வந்து படிச்சு வாங்கியிருக்கலாம். ஆனா பெருசா வழக்கறிஞர் தொழில் செஞ்ச மாதிரி தெரியல. செஞ்சதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து கேப் மாதிரித்தனமும் மொல்ல மாதிரித்தனமும் கொலைகார வேலைகளும் தான் அந்த அம்மா பிரதானமா பார்த்திருக்கு. என் மொழியில என் பாஷையில அந்த அம்மாவெல்லாம் வழக்கறிஞர்னு சொல்லவே கூடாதும்ப. இன்னொன்னு, பொது விஷயத்துல வந்து நம்ம வந்து அநாகரிகமா பேசக்கூடாதுன்னு கருதி நான் ரொம்ப நாகரிகமா பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மா எல்லாம் வந்து மனுஷியானே எனக்கு தெரியல. இப்ப இந்த மலர்கொடி என்கிற அதிமுக பெண் தாதா எப்படி திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய கொலை வழக்குல வராங்க அப்படின்னா, இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல ஈடுபட்டு சிறையில இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த அருள் அப்படிங்கிறவனுக்கு இந்த அம்மா மலர்கொடி வந்து பணம் அனுப்பிச்சிருக்கு. எப்படி யார்கிட்ட இருந்து அனுப்பிச்சிருக்குன்னா, ஹரிஹரன் ஒருத்தருக்கான அட்வொகேட், அவன் இந்த அம்மா அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பிச்சிருக்கான். இந்த அம்மா இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல ஈடுபட்ட அருள் அப்படிங்கிறவனுக்கு இந்த அம்மா வந்துன்னு பணம் அனுப்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல ஈடுபட்ட கொலைகாரனுங்களுக்கு இந்த அம்மா பணம் செட்டில்மெண்ட் பண்ணிருக்கு. இந்த ஹரிஹரன் வந்து எந்த டீம்ல இருக்கான் அப்படின்னா, சம்போ செந்தில் அவன் ஒரு பெரிய தாதா போல, அந்த டீம்ல உள்ளவன் தான் இந்த ஹரிஹரன். அந்த சம்போ செந்தில் இருந்து தான் ஹரிஹரனுக்கு பணம் வந்திருக்கு. இப்ப ஹரிஹரனும் இந்த மலர்கொடியும் இன்னொருத்தன் சதீஷன் ஒருத்தன், இவனுங்க 3 பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப சம்போ செந்தில்ங்கிறவனும் பாஜக பிரமுகர் இந்த கஞ்சா வியாபாரி அஞ்சலையும் தலைமறைவா இருக்காங்க. அவங்கள காவல்துறை தனிப்படை அமைத்து தேடிக்கிட்டு இருக்கு.
ஓகே, இல்ல இப்போ இதுல வந்து பாஜகவுடைய பங்கு அல்லது உள்ள அவங்க ஏதோ arudhra அப்படிங்கிற வகையில அவங்களுக்கு தொடர்பு இருக்குதுங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. திடீர்னு மலர்கொடி வராங்க, அதிமுகவுடைய ஒரு தொடர்புங்கிறது உள்ள வருது. அதிமுகவுக்கு எதற்காக இப்படி ஒரு சம்பவத்துல அவங்க ஏன் தொடர்பு கொள்ளணும்? அது ஒரு தனிப்பட்ட பகையா அல்லது அரசியல் காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆனா இது வந்து தனிப்பட்ட பகையாக இருந்தாலும் அதனை அரசியல் காரணங்களுக்காக இவர்கள் ஏன் செயல்படுத்தியிருக்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன். என்னன்னா, நீங்க வந்து இதுக்கு முன்னாடி நடந்த திமுக ஆட்சிகள்ல பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சாதி கலவரங்கள் பிரச்சனைகள்லாம் நடக்கும். அதற்கு வந்து அதுக்கு பின்னாடி யாரா இருக்கான்னு பார்த்தா அதிமுகவை சேர்ந்த நபர் தான் ஒரு முக்கியமான புள்ளியா இருப்பாரு. இதை வந்து அந்தந்த காலகட்டத்துல இருந்த எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி அதிமுகவால் திமுக காலகட்டத்துல ஒரு பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரணும், சாதிய பிரச்சனைகள் வரணும், சாதிய மோதல்கள் வரணும்னு இதுக்கு முன்னாடி இவ்வாறான பிரச்சனைகள் எல்லாம் நடந்திருக்கு, அதிமுகவால் நடத்தப்பட்டிருக்கு.
அப்படியே தான் இந்த முறையும் திமுகவால் இந்த 2024 நாடாளுமன்றத்துல பெருசா நம்ம ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியல. அப்ப இந்த திமுக ஆட்சிக்கு வந்து பெரிய பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தணும். அவப்பெயரை ஏற்படுத்தினாலாவது நமக்கு 2026 சட்டமன்ற தேர்தல்ல ஏதோ ஒரு கணிசமான சீட்டு நம்மளால வந்து அடைய முடியும் அப்படிங்கிற அரசியல் நோக்கத்தை மையப்படுத்தி தங்களுடைய தனிப்பட்ட பகையையும் இதனுடன் சேர்த்து இந்த கொலை சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் கேட்கிறேன்.
நீங்க சொல்றது வந்து 96 to 2001 அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துல சாதிய மோதல்கள் தென் மாவட்டங்கள் நடந்தது. அதுல பல அதிமுக காரர்கள் தொடர்பில் இருந்தார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தா அதிமுக காரங்க ஏதாவது சாதி மோதல்கள் உருவாக்குவாங்க அப்படின்னு நீங்க சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்குது, அது புரிந்து கொள்ள முடியுது. ஆனா இதுல வந்து கொலை செய்தவரும் தலித்து, கொலை செய்யப்பட்டவரும் தலித்து, அப்ப இதுல சாதிய மோதல்கள் அப்படிங்கிற மாதிரி இல்லை, ஒரு தலித் கட்சியுடைய ஒரு மாநில தலைவர் இறந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. தலித்துகள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு கவலையையும் அதிருப்தியையும் ஒரு பாதுகாப்பின்மையும் உருவாக்கி இருக்குன்னு கூட சொல்லலாம். திமுக அரசின் மீது வருத்தமும் இருக்குது. ஸோ இந்த வருத்தம்ங்கிறது அதிமுகவோ அல்லது bjp யோ ஓட்டா மாத்திர முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆனா பெருசா ஓட்டா மாத்த முடியாதுன்னு. கொலை செஞ்சவங்க தலித்தா இருக்கலாம், அதே மாதிரி கொலை செய்யப்பட்டவர் தலித்தா இருக்கலாம். ஆனா இதுல இப்ப வந்து பின்னணியில சிக்கி இருக்கக்கூடிய மலர்கொடி தலித் இல்ல, அந்த டீம் தலித் டீம் இல்ல, அது ஒரு வந்து இடைநிலை சாதியை சேர்ந்த ஒரு டீம். இன்னும் சொல்ல போனா முக்குலத்தோர் சாதியை சேர்ந்த ஒரு டீம். அப்ப அந்த டீம் தான் பேக்கப்ல இருக்கு. அப்ப அவர்களின் தூண்டுதலின் பெயரால் இந்த கொலை நடந்திருக்கும் பொழுது அப்ப அங்க ஒரு சாதி பிரச்சனை வந்துருச்சுன்னு நான் சொல்ல வரேன். அப்ப ஒரு சாதி ரீதியான மோதல்கள் வந்து உருவாக்குவதற்கு இது ஏன் ஒரு முக்கிய காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சென்னை சட்டக்கல்லூரியில வந்து தலித் மாணவர்களுக்கும் முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவர்களுக்கும் இன்னும் சொல்ல போனா இடைநிலை சாதியை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு பெரிய சண்டை வந்துச்சு. அந்த சண்டையில வந்து ஆம்ஸ்ட்ராங்கினுடைய பங்கு அதிகமாகவே இருந்துச்சு. அதுல வந்து பாதிக்கப்பட்ட தலித் பசங்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் தரப்பு வந்து பல உதவிகளை செஞ்சுச்சு. அதன் ரீதியான மோதல்களும் இருக்கு. நம்ம அதை இப்படியும் பார்க்கணும். ஒண்ணுன்னு. அடுத்தது பாத்தீங்கன்னா இதெல்லாம் வாக்கு வங்கியாக மாத்துமானா, இந்த கொலையை வச்சு பெருசா வாக்கு வங்கி மாறுவதற்கான எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது, அதற்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா இப்ப அதுக்கப்புறம் பாத்தீங்க நமக்கு வந்து என்கவுண்டர் மேல கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் இதுல வந்து திருவேங்கடம்னு ஒருத்தனை வந்து போலீஸ் வந்து என்கவுண்டர் பண்ணிச்சு. அப்பவே இந்த வந்து கேஸ் மேல மக்களினுடைய பார்வை வந்து வேற மாதிரி திரும்பிடுச்சு. ஸோ அவ்வளவுதான். இப்ப அதுக்கப்புறமே பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவை சேர்ந்தவங்க எல்லாம் உள்ள வந்து 1/2 1 2 3 4 5ன்னு ஒவ்வொருத்தரும் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக தரப்புல உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அது திமுகவை சேர்ந்தவங்க தான் செஞ்சதா வந்து கணக்கு ஆகல. இப்ப மக்கள் பாக்குறாங்க, எல்லா கட்சிக்காரனும் சேர்ந்தாண்டா அந்த வேலையை செஞ்சிருக்கான், எல்லா கட்சிக்காரனும் சேர்ந்தாண்டா அந்த இதை பண்ணியிருக்கான் அப்படின்னு மக்களுடைய கோபம் வந்து எல்லா கட்சி, அதாவது எல்லா கட்சி பக்கமும் இருக்க ஒழிய ஒரு தனிப்பட்ட கட்சியின் பக்கம் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
இதுல இன்னொன்னு சொல்றாங்க, இதுல ஏகப்பட்ட ரவுடிகளுடைய தொடர்பு அப்படின்னுன்றது உள்ள வரும்போது இப்போ யாரோ ஒருத்தர் ஒரு கொலையை செய்வதற்கு திட்டமிட்டார், அதுக்கு ஒரு கூலிப்படையை வைத்தார் அப்படின்னா அது சாதாரணமா போகுது. இதுல ஏகப்பட்ட ரவுடிகள் உள்ள வராங்க, பலருக்கும் பல வகையில இதுல தொடர்பு இருக்குது. அப்படின்னும் போது ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இந்த இத்தனை ரவுடிகளுக்குமான பகைமை அப்படின்றது ஒரு லேண்ட், ஒரு பெரிய லேண்டு விஷயத்துல ஏற்பட்ட பகை அப்படின்ற மாதிரியும் ஒரு கதைகள் வருது இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆனா ஆக்சுவலா வந்துன்னு லேண்டு சம்பந்தமான பிரச்சனை தான் பிரதானமா இருக்குன்னு. இதுதான் பிரதான பிரச்சனையே. இந்த லேண்டு சம்பந்தமான பிரச்சனை, எந்த நிலம், இதுக்கு யாரு, இதுக்கு பின்னணியில யார் இருக்கா, இது எப்படி நடந்துச்சுங்கிறத காவல்துறை வந்து தீர்க்கமா மக்கள் மத்தியில சொல்லணும். அது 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 ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த லேண்டு பிரச்சனையா இருக்கட்டும், வேற ஏதாவது பஞ்சாயத்து சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதாவது இது எல்லாம் சுத்தி இருந்தாலும் இதனை மையமா எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா தங்களுடைய அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதா தான் நான் பாக்குறேன். ஒண்ணு. அடுத்தது, இதை யாரை வச்சு இந்த வந்து கொலையை எப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஆல்ரெடி ஆற்காடு சுரேஷினுடைய கொலை சம்பந்தமாக ஒரு பிரச்சனை ஆம்ஸ்ட்ராங் தரப்புக்கும் இவங்களுக்கும் போய்கிட்டு இருக்குன்னு நாம வந்து முன்னாடியே பேசியிருக்கோம். அப்ப அந்த படுகொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷோட தரப்பு வந்து பயங்கர கோபத்துல இருக்கு, பழிவாங்குற எண்ணத்துல இருக்கு. அந்த தரப்பினுடைய கோபத்தையும் அந்த தரப்பினுடைய பழிவாங்குதல் எண்ணத்தையும் இந்த தங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காக இந்த நிலப்பிரச்சனையை மையமா வச்சு ஆம்ஸ்ட்ராங்க வந்து இந்த மாதிரி போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு நான் சொல்றேன். நான் அப்படிதான் பாக்குறேன்.
ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி அவர்கள் வந்து இப்போ தமிழ்நாடு அரசு நீங்க பாக்குறீங்க ரொம்ப தீவிரமா அந்த விசாரணை போயிட்டு இருக்குது, பலரும் கைது செய்யப்பட்டு இருக்கிறாங்க, என்கவுண்டர் அளவுக்கு போகுது. அதோடு இல்லாம இதுக்கு வெளியவும் என்கவுண்டர் போகுது. உங்களுக்கு யாரு தொடர்புல இருக்கிறாங்களோ அங்க வரைக்கும் என்கவுண்டர் போகுது. ரொம்ப தீவிரமான வேலைகள் போகுது. நிறைய ரவுடிகள் கைது செய்யப்படுறாங்க. அல்லது வந்து இப்ப நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டார், அது தொடர்புடைய 3 பேர் காலை உடைச்சிருக்கிறாங்க. ரொம்ப தீவிரமா காவல்துறை வேகமா வேற இன்னும் பெரிய அளவுல வேலை செய்யுது, இதை தாண்டி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இப்ப இந்த நேரத்துல இந்த வழக்கை சிபிஐ எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி பொற்கொடி அவங்க வந்து ஆளுநரை சந்திச்சு மனு கொடுக்குறாங்க. அவர்கள் வந்து இப்ப இதுல ஏன் இப்படி ஒரு விசாரணை போய்கிட்டு இருக்கும்போது சிபிஐக்கு கொண்டு போகணும் அப்படின்ற தேவை என்ன வந்தது? சிபிஐ விசாரித்த வழக்கு எதுவுமே இது வரைக்கும் ஒழுங்கா முடிவுக்கு வந்த மாதிரி நமக்கு தெரியல. அப்ப எந்த நம்பிக்கையில சிபிஐ கிட்ட கொடுக்கணும்னு சொல்றாங்க? இதெல்லாம் ஒரு குழப்பமா இருக்குல்ல.
பின்னாடி இதுக்கு பின்னாடி பாஜகவினுடைய பயங்கர அரசியல் இருக்குன்னு, அதாவது குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவோன்னு சொல்லுவாங்க. அது போல இவருடைய கொலையில வந்துன பெரும் பங்கு பின்னணியில இருக்கிறது பாஜக. இப்ப அவருடைய மனைவியையும் தூண்டிவிட்டு சிபிஐக்கு இந்த வந்து வழக்கை மாத்தணும்னு சொல்லி ஆளுநர்கிட்ட டைம் வாங்கி கொடுத்து சந்திக்கவும் வச்சிருக்காங்க. இதை நாம எப்படி பார்க்கணும்னா, அண்ணா நான் நல்லா சொல்றேன் கேட்டுக்கோங்க. பாஜகவும் பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் ரொம்ப க்ளோஸ். இந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டியை வந்து வந்து பாஜக கூட வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பண்ணுச்சு, இது நார்த்து முழுக்க இந்த வந்து ரெண்டு கட்சியும் வந்து எப்படி எல்லாம் ஒத்துழைச்சுக்கிட்டாங்கன்னு இது தொடர்ந்து இந்திய அரசியலை வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். ஒண்ணு. அடுத்ததுன்னா இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆருத்ரா விஷயத்தை தோண்டினால் அது அண்ணாமலை வரைக்கும் போகும். அப்ப அண்ணாமலை வரைக்கும் போகாம இருக்கணும்னா இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசின் காவல்துறை விசாரிக்க கூடாது. அப்ப பாஜக ஆளக்கூடிய ஒன்றிய அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய சிபிஐ வச்சு விசாரிச்சா இந்த வழக்கினுடைய திசையை மாற்றி விடலாம், மடைமாற்றி விடலாம் அப்படிங்கிற ஒரு கேவலமான காரணத்துக்காக பாஜக பின்னாடி இருந்துதான் இந்த வேலையை செய்யுதுன்னு நான் பாக்குறேன். அதன் காரணமாக தான், அதாவது அப்படிப்பட்டவர்களின் தூண்டுதலின் பேரில் தான் அந்த அம்மாவும் ஆளுநரை சந்திச்சு சிபிஐக்கு வந்து, அதாவது சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்தணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த அம்மாட்ட நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அம்மா, நான் ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னா, இது வரைக்கும் சிபிஐ பெருசா எந்த வழக்கையுமே கண்டுபிடிச்சது கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல ஸ்டெர்லைட்ல நடந்த துப்பாக்கிச்சூடு தொடர்பான சம்பவத்துல உயர்நீதிமன்றம் பல கேள்விகளை கேட்டிருக்கு. பல கேள்விகளை கேட்டது மட்டும் இல்லாமல், அதாவது இதுல வந்து காவல்துறை தேடி தேடி சுற்றுக்கு இந்த, அதாவது மக்களை வந்து படுகொலை செய்யறது இது முன்னாடியே, அதாவது முன்னாடியே திட்டமிடப்பட்டது. அதாவது ஒரு முதலாளிக்காக காவல்துறையும் அரசு அதிகாரிகளும் வேலை பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்படி இருக்கும் பொழுது அரசு அதிகாரிகள் தவறு செய்யவில்லைன்னு சிபிஐ எப்படி அறிக்கை கொடுக்க முடியும் அப்படின்னு சிபிஐ செருப்பால் அடிச்ச மாதிரி நம்ம வந்து சென்னை ஹைகோர்ட் வந்துமா சொல்லியிருக்கு. அதுபோல சிபிஐ வந்து இங்க இந்த வழக்குல எந்த அளவுக்கு உள்ளார போய் அதை தோண்டி எடுத்து உண்மையை சொல்லும் எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து நீங்க பாத்தீங்கன்னா பாஜகவும் அதிமுகவும் தான் இதுக்கு பின்னாடி இருக்கு. இப்ப பாஜகவும் அதிமுகவும் இந்த கொலை சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கும் பொழுது சிபிஐ கண்டிப்பா இதுல உள்ள உண்மைகளை வெளியே கொண்டுட்டு வராது அப்படின்னு நான் சொல்றேங்கம்மா. இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழக காவல்துறையை தூக்கி வச்சு பேசணும்னு அவசியம் இல்லை. அதாவது உங்களுடைய கணவரோட இறப்ப காவல்துறை நினைத்திருந்தால், சரியாக செயல்பட்டிருந்தால் தடுத்திருக்கலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனா அதன் பிறகு காவல்துறை பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த ஸ்டேட்லயுமே ரவுடிசத்தை பயங்கரமா கண்ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. இதை வந்து பப்ளிக் லைஃப்ல உள்ள எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு ஒரு ரவுடி எங்கேயாவது சத்தம் போட்டு பேசினான்னு அங்க உள்ள எஸ்பி காதுக்கு போனுச்சுன்னா காலை உடைக்க சொல்லிட்டாங்க. அதுவுமே என்னை பொறுத்தவரை தப்பு தான். அதுவும் ஒரு விதமான மனித உரிமை மீறல் தான். இருந்தாலும் இங்க நடக்கிற விஷயத்த நான் சொல்றேன், யதார்த்தத்தை நான் சொல்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த உங்களுடைய கணவர் சம்பந்தமான வழக்கு ரொம்ப, இன்னும் சொல்ல போனா பயங்கர ஃபாஸ்டா துரிதமா போய்கிட்டு இருக்கு. இதுல இப்ப பாஜக அதிமுக எல்லாம் உள்ள வராங்க. இந்த சமயத்துல சிபிஐக்கு மாத்தணும் நீங்க வந்து அடுத்த ஸ்டெப்பு போனால், ஒருவேளை சிபிஐ வந்தால் இந்த வழக்கினுடைய சாராம்சம் முழுசாக வெளியே தெரியாது, பாஜகவினுடைய முகம் கண்டிப்பாக வெளியே வராது. அதனால தமிழ்நாட்டின் காவல்துறை விசாரிச்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஓகே, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.